அமிழ்த்தமிழை நெளியும் வாலை என கவ்வி கொண்டதே, அழகு இடுப்பின் ஒரு பாதி என்னை அள்ளிச் சென்றதே.
யா யா.
ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் முதல் முதல்ல பாடின சாங் இது. என்னோட குரு பின்னி கிருஷ்ணகுமார் சேச்சி.
ஆமாம்,
என்னோட ஃபேவரட் வந்து என்னத்தவம் செய்தனை யசோதா.
ஆஹா.
என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை.
அப்புறம் ஸ்வேதா கோ, எது சவுண்ட் எங்கே? கோ, வாவ், ஆஹா,
அமிழ்த்தமிழை நெளியும் வாலை என கவ்வி கொண்டதே, அழகு இடுப்பின் ஒரு பாதி என்னை அள்ளிச் சென்றதே.
யா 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 யா
கொலம்பஸ் கனவிலும் நினைக்காத ஒரு தேசம் அழகிலே, கொளுத்தும் வேலிலும் எனக்குள்ளே குளிர் காற்றும் வீசுதே.
யா யா
ரோஜா பூவும் இந்த முள்ளு பூக்கும் என அறிவேனே, பேனா முள்ளில் இந்த பூவு பூத்ததொரு மாயம். மாறி மாறி உன்னை பார்க்க சொல்லி விழி கெஞ்சும் எந்த நெஞ்சோடு நெஞ்சோடு காதல் பொங்கி வருதே. எப்படிதான் எப்படிதான் அமிழ்த்தமிழை நெல்லிக்கும் வாலை என கவ்வி கொண்டதே, அழகெடுப்பின் ஒரு பாதி என்னை அள்ளிச் சென்றதே.
ஆ யா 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 ஆஹா யா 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 யா.
ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் முதல் முதல்ல பாடின சாங் இது.
ஒரு பயங்கர ஒரு ஃபாஸ்ட் பீட்டில் போயிட்டுருக்கோம் நம்ம ஒவ்வொரு சாங்கும் எல்லாம். அதாவது ஸ்வேதா லக் என்னன்னா, வெரி ஷார்ட் டைமில் you worked with all music directors, எல்லாரும் கூட.
ஆமாம் மனோ அங்கிள், அது என்னோட பாக்கியம்னு நான் ஐ ரியலைஸ் that.
கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல், அந்த ஒர்க்கிங் ஸ்டைல் அப்படின்றது சொல்கிறதுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஏதாவது இருக்கா?
And யுவன் அவங்களுக்காக ஒரு 3-4 சாங் பாடியிருக்கேன். அண்ட் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் ம் சிங்கர்ஸை ஃப்ரீயாக அவங்க என்ன வேணுமோ அவங்க ஒர்க் பண்ணட்டும், அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணுவாங்க.
I find it very comfortable. ஃப்ரீயாக. ஆமாம் ஆம்,
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
ராஜா சாரோட.
அது கொஞ்சம் அங்கே நம்ம யாருமே பேச முடியாது, பார்த்தாலே பயம், முதல்ல எங்களுக்கே பயம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். எந்திரன் ரோபோ. ரோபோவில் வந்து நான் ரஜினி சாருக்கு தெலுங்கு நான் வாய்ஸ் கொடுப்பேன், டப்பிங்.
ஓகே.
அவருக்கு தான் நான் தான் பேசுவேன் எல்லா ஃபிலிம்ஸும்.
ஓகே ஓகே,
அதனால தான் அது படம் ஃபுல்லாக நான் ஆரம்பத்துலேருந்து ரஷ் எல்லாமே எது எது எடிட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் கூட டப் பண்ணியிருக்கேன் நான்.
தெரியும். ஓ ஓ ஓகே.
ஸோ அதனால் இந்த சாங்கில் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் இல்லைப்பா ஸ்வேதா பாடின பாட்டு, அந்த பாட்டு நம்ம ஜெயா டிவி மக்கள் மனதோடு மனோவில் கேட்கணுன்னு ஆசைப்படுறாங்க. ஸ்டார்ட்.
சிக்கி முக்கி அக்கனி வழி வழியே ஒருவனின் காதலில் பிறந்தவனோ, ஏக்கினிலே பூத்தவனோ, எங்களின் காதலை சேர்த்தவனோ, திருமண திருநாள் தெரியும் முன்னே நீ எங்கள் பிள்ளையோ. சிக்கி சிட்டி ரோபோ, ஐ சுட்டி சுட்டி ரோபோ, பட்டி தொட்டி எல்லாம் நீ பட்டு குட்டியோ. சிட்டி சிட்டி ரோபோ, ஹே சுட்டி சுட்டி ரோபோ, பட்டி தொட்டி எல்லாம் நீ பட்டு குட்டியோ. பூம் பூம் ரோபோடா ரோபோடா ரோபோடா, zoom zoom ரோபோடா ரோபோடா ரோபோடா, boom boom ரோபோடா ரோபோடா ரோபோடா, boom boom.
ரோபோடா ரோபோடா boom boom ரோபோடா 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 boom boom ரோபோடா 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 boom boom boom. What is song! அது எங்கெங்கேயோ ட்ராவல் பண்ணி வந்துடும் கரெக்டாக. Beautiful composition. அது அதாவது அந்த அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கம்போஸ் பண்ணியிருக்கார் ரஹ்மான் சார்.
ஆமாம்,
ஸ்வேதா வந்து முறைப்படி கர்நாடிக்கு எல்லாம் நீங்கள் கற்றுருக்கீங்க. அதில் ஒரு வர்ணமோ கீர்த்தனையோ அந்த ஜோனரில் ஸ்வேதா வாய்ஸ் கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது.
என்னோட குரு பின்னி கிருஷ்ணகுமார் சேச்சி.
ஆமாம்.
ஸோ அவங்க கற்றுக் கொடுத்த நிறைய சாங்ஸ் கீர்த்தனம் இருக்குது. என்னோட ஃபேவரட் வந்து என்னத்தவம் செய்தனை யசோதா.
ஆஹா, என்ன தவம் செய்தனை. ஸ்டார்ட்.
என்ன தவம் செய்தனை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க, என்ன தவம் செய்தனை யசோதா. ஆ. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, கையில் ஏந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட நீ என்ன தவம் செய்தனை. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, கையில் ஏந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட நீ என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க, என்ன தவம் செய்தனை யசோதா.
ஆ. பிரம்மனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, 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 கண்ணனை உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய். கண்ணனை உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய். தாயே என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா.